பாடலாசிரியரும் பிக் பாஸ் ஃபேமான கவிஞர் snehan அவர்கள் அவங்களுடைய மனைவி kannika எடுக்கப்பட்ட நிறைய மெட்டர்னிட்டி ஃபோட்டோஷூட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. பாடலாசிரியர் snehan அவங்களுடைய மனைவியான சீரியல் ஆக்ட்ரஸ் kannika அவர்கள் இப்போ கர்ப்பமாக இருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ 7 மாதம் கர்ப்பிணியாக இருந்துட்டு இருக்காங்க. kannika அவர்கள் அவங்க கணவர் கூட எடுக்கப்பட்ட இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி 10 வருடங்களை கடந்தும் சற்று முன் மலர்ந்தது போலவே இருக்கிறது நம் காதல் அப்படின்னு ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. snehan அவர்கள் தமிழ் சினிமாவில் 500க்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான பாடலாசிரியர் இருந்துகிட்ருக்காரு. இவர் ஒரு கவிஞர் மட்டுமல்லாமல் இவர் பிக் பாஸ்லையுமே கலந்துக்கிட்டாரு. பிக் பாஸ் சீசன் 1ல் கலந்துட்டு பார்த்தீங்கன்னா snehan அவர்கள் ரொம்ப ரீச் ஆனார். அண்ட் இவர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் நான் kannika அப்படிங்கிறவங்களை 8 வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருமே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய மேரேஜ் உலகநாயகன் கமலஹாசன் அவங்க தலைமையில் நடந்து முடிஞ்சது. அண்ட் இப்போ ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி kannika அவர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் kannika அவங்களுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டிலே சிம்பிளாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. snehan மற்றும் kannika அவர்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸ் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. kannika அவர்கள் அவங்க கணவர் எடுக்கப்பட்ட நிறைய க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்படின்னு எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. snehan அண்ட் kannika ரெண்டு பேரும் 2014லேருந்தே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இவங்களோட லவ் ஆனிவர்சரி 10th year ஆனிவர்சரியாக celebrate பண்ணியிருக்காங்க. snehan அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே kannika ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. அண்ட் இவங்க 2 பேருமே வந்து எப்பவுமே ஹாப்பியாக இருக்கிற நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா kannika அவர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால ரொம்பவே அவங்களோட ஒய்ஃபை கேர் பண்ணி பார்த்துக்கிறாரு snehan. snehan அவர்கள் அவங்களோட மனைவியோடையும் வயிற்று குழந்தையோடையும் இருக்க மாதிரியான இந்த பிக்ஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரலாக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த கப்பலுக்கு பலருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.